வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இது என்ன வேலை சொல்லி என்ன வேலைக்கு முடிச்சீங்க?
55 சொல்லி 45 முடிச்சிருக்கு.
முடிச்சாச்சு. இது என்ன சனையாக்கி இருக்கா?
ம். கண்ணு கண்ணு போட போகுது.
கண்ணு போட போகுது.
ஆமாம் ஆமாம்.
நரமாசன மாடு. ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்குங்க?
2000.
ரெண்டாம் ஈத்து.
ம்.
சரி சரி. பால் அளவுல எத்தனை கொடுக்கணும் போன ஈத்துல?
பால் நான் 3 லிட்டர் வரும்.
3 லிட்டர் கொடுக்கும்.
ம்.
சரி சரி. 45க்கு தான் கொடுத்துருக்கீங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் வடக்கு பாரப்பட்டிலேருந்து வர்ற மாதிரி இருக்கு.
பாரப்பட்டியிலிருந்து.
ம்.
சரி, ஓகேண்ணா.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மணப்பாறை மாட்டுச் சந்தையில செவ்வாய்க்கிழமை நடக்கிற சந்தைக்கு வந்திருக்கோம். இது வந்து செவ்வாய்க்கிழமை மதியானம் 2:30 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு புதன்கிழமை மதியானம் மட்டும் நடக்கிற சந்தை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காங்கேய நாட்டு மாடுகள் பற்றின பதிவு தான், கிடாரிகள் பற்றின பதிவு தான் பார்க்க போறோம். ஒவ்வொன்று என்ன விலை வருது என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். ஓகே, திருச்சி மாவட்டத்திலே நடக்கிற மிகப்பெரிய மாட்டுச்சந்தை. எல்லாமே விற்பனை விலை முடிஞ்சு கட்டி வச்சுட்டாங்க. என்ன விலைக்கு வாங்கினாங்க என்ன ஏதுன்னு தெரியல. அப்படியே இதில் பார்த்தோம்னா அருமையா ஜம்முன்னு ஒரு காங்கேய ஜோடி கன்று கையில வச்சுட்டு இருக்காங்க. நல்ல கொம்பு முகலட்சணம் திமிழ் கட்டெல்லாம் பாக்குறதுக்கு அம்சமா ஜம்முன்னு இருக்கு. இது வந்து என்ன விலை வருது என்ன ஏதுன்னு தெரியல. அதுக்குள்ள விலை மோதிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு. அச்சுல வாத்த மாதிரி இருக்காங்க ரெண்டு பேருமே. அப்படியே டீட்டெயில் சொல்லுங்க.
ஆ சொல்லுண்ணே.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை ஜோடி கொண்டாந்து விற்பனை எப்படி போகுது?
இது ஒரு ஜோடி தானே கொண்டாந்து.
ஜோடி தான் கொண்டாந்துருக்கீங்க.
ஆ
இது வந்து என்ன ரேட்ல வருது?
ஒரு 75 ரூபா சொன்னேண்ணே.
75.
ஆ ஒரு 15 மாதத்துக்கு கன்று இருக்கு.
எத்தனை மாசம் கண்டு இருக்குங்க? நல்லா கற்கா ஏறிட்டு இருக்கு.
ஆ
அது ரெண்டுமே எத்தனை சூட்டிட்டா இருக்கு?
ரெண்டுமே சூட்டிப்பு தான். ஆ
நல்லா கப்பு அமைதியா நின்னுட்டு இருக்கிறாங்க.
இது
ஃபைனல் ரேட்ல முடியலாங்க.
70 ரூபா கொடுத்துடலாம்.
70 ரூபா கொடுக்கலாம். சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை இல்லைங்க.
பையன் கிடையாது,
இது எப்படி வட்டிக்காகுமா ஜல்லிக்காகுமா?
ரெண்டுக்குமே ஆகும்.
பண்ணிக்கலாம்.
ஆ
அது போக வேற அந்த செவலை உங்களுதா?
ஆமாண்ணே.
அது என்ன ரேட்னா வருது அந்த செவலைக்கா?
அது ஒரு 26 ரூபா சொன்னேண்ணே.
26.
ஆ
காங்கேய செவலை நல்லா ஜம்முன்னு துப்பு துப்புன்னு இருக்கு. பூச்சிக்கே ஆக மாட்டேங்குது.
பூச்சிக்கு ஆகும்.
நல்ல சிறுமூஞ்சி சிறுவம்பு திமிழெல்லாம் அட்டகாசமா இருக்கு.
ம் ஆ ஆமாம்,
அது 25 சொல்றீங்களா? சரி, ஓகே. இந்த மாதிரி காங்கேயத்துல கன்றுகள் கிடாரி கன்று வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99 407 403 82.
52.
ஊர் வந்து மணப்பாறையே தான்.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஐயா கன்றுகள் தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க. அது போக வார வாரம் ரெகுலரா சந்தைக்கு வருவாரு. மைக் வேற கீழே வந்துருச்சு. அதே மாதிரி ரெண்டு கன்று கொண்டாந்துருக்கீங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த கன்று என்ன விலை வருங்க ஜோடி?
35,000.
ஜோடி 35.
ஆ.
எத்தனை மாசமான கன்று இருக்கு ஐயா? ரெண்டுமே
2 3 வருஷம் 4 வருஷம் கட்டினா.
ஒரு வருஷம் ஆகுது.
2 வருஷம்.
2 வருஷத்துக்கு மேல இருக்கு.
2 வருஷம் மேலே.
கற்கள் ஏறிட்டு இருக்கு. 35 சொல்றீங்க.
ஆமாம்.
பேசுற அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ, 1000 ரூபா குறைச்சி தருவோம்.
1000 ரூபாய் குறைக்கலாம்.
ஆ.
புதன்கிழமை வருவீங்க, இருப்பீங்களா?
ஆ, 1000 இருப்போம்.
புதன்கிழமை இருப்பீங்க.
ஆ.
சரி, ஓகேங்க. அப்படியே பார்த்தோம்னா செவலை மயிலின்னு கிட்டத்தட்ட ஒரு 6 உருப்படி பக்கமா கொண்டாந்துருக்காங்க. இதுல எத்தனை கிடாரி கண்ணு எத்தனை காளை கண்ணுன்னு தெரியல. ஜெய் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஒரு 12 உருப்படி.
12 உருப்படி. 12ல எத்தனை கிடாரி எத்தனை காளை?
ஒரே கிடாரி, மீதி காலை 12.
அந்த ஒண்ணுதான் கிடாரி.
ஆமாம்
எல்லாமே செவலை மயிலின்னு ஜோடியா வச்சிருப்பீங்களாட்டு இருக்கு.
ஆமாம், சோளம் மேலே 2 ஜோடி 3 ஜோடி இருக்கு.
3 ஜோடி இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க? எத்தனை மாசம் கண்ணு இருக்கு?
இதெல்லாம் என்ன ஒரு 10 மாதம் கண்டு தான் இருக்கு.
10 மாசத்துக்குள்ளதான் இருக்கும். ஒரிஜினல் காங்கேயம்.
ஆமாம், அதுவும் தான்.
அதுங்க அது அதே ரேஞ்சு தான்.
ஆமாம், 55 55.
55 55 ஜோடி.
ஆமாம், ஜோடி
இது இந்த ஒத்த கண்ணு மட்டும் என்ன ரேட் வருங்க?
27 ரூபா
27 வரும். சரி, ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா, இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ண முடியுமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
நம்பர் எங்கேயும் தர முடியுமா?
நம்பர் இல்லை, நான் என்கிட்ட ஃபோன் நம்பர் இல்லை.
இல்லை சந்தைக்கே வந்துருங்க அப்படிங்கிறீங்களா? நீங்க செவ்வாய்க்கிழமை வந்திருக்கீங்க, புதன்கிழமை இருப்பீங்களா?
ஆ, 32 வருஷமாக சந்தையில் தான் இருக்கேன் மணப்பாறையில். இதே
32 வருஷமா செவ்வாய் புதன் 2 நாளும் உங்களை பார்க்கலாம்.
ஆமாம்,
சரி, ஓகே. உங்க பேரு?
52 ரூபா சொல்கிறேன்.
பேரு
பேர் வந்து பாலாஜி.
பாலாஜி.
ம், சரி.
சரி, ஓகேண்ணா. தேவைப்படுறவங்க செவ்வாய் புதன் 2 நாள் வந்தீங்கனாலும் அண்ணன் பார்த்து நேரடியாக வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே இதில் பார்த்தோம்னா இதில் ஒரு 3 உருப்படி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள விலை பேசுறதுக்கு வந்திருப்பாங்களாட்டு. கண்ணு நம்மளையே குறுகுறுன்னு பாக்குறாங்க. யாரா வித்தியாசமா என்னமோ காமிச்சிட்டு இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அவங்க பேரு?
பஞ்சநாதண்ணா.
கவரக்குறிச்சியில இருந்து வர்ற நீங்க வந்து ஒரு ஜோடி கண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே காலை கண்ணுங்களா?
ரெண்டுமே காலக்கண்ணா.
ரெண்டு எப்படி எத்தனை வயசு இருக்குங்க?
ரெண்டும் ஒரு 1.5 வயசு 1.5 வயசு 1.5 வயசு இருக்கும்.
1.5 வயசு 1.5 வயசு ஆகுது.
ஆமாங்க.
என்ன விலைனா வரும்?
என்ன 50,000 சொல்கிறோம்னா ஒரு 45 ரூபானா கொடுத்துறோம்ண்ணா.
45னா முடிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
இது எப்படி சுழியில இருந்து கோளாறு இல்லை?
எந்த தப்பும் இல்லைங்கண்ணா, நல்லா இருக்கும்.
எந்த கோளாறு இல்லை. சரி, ஓகே.
நீங்க எப்படி வியாபாரியா வளர்ப்பு பண்றாரு?
வியாபாரிங்கண்ணா, வாங்கி கொண்டு வரோம்.
வியாபாரி தான் வாங்கி கொண்டாரு.
ம்.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இங்கே வருவோம், ஒட்டன்சத்திரம் போவோம், மேலூர், நத்தம், எல்லா பக்கம் போவோம்.
எல்லா பக்கமும். இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ ஆமாம், பண்ணலாம்.
இதுலயே கிடாரி கன்று வேணும், எது வேணா வாங்கி தரலாம்.
கடை எது வேணாலும் வாங்கி தருவோம்ண்ணா. ஆ
சரி ஓகே. சந்தைக்கு ரெகுலராக வந்துருவீங்க.
வருவோங்கண்ணா.
இங்கே வந்து கூட கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எங்கே வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
9943200409.
சரி ஓகேண்ணா.
வணக்கம்ண்ணா.
பேருங்க?
பஞ்சநாதன்.
பஞ்சநாதன்.
ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே இது வந்து நாட்டு மாடு சொன்னோன்னுமே பக்கத்தில் நெருங்கிட கூடாம சேட்டை பண்ணுது. அதுலயே பார்த்தீங்கன்னா கிடாரி கண்ணுது, நெத்தி பிள்ளையோட இருக்கு, நல்லா ஜம்முன்னு இருக்கு, கலர் அட்டகாசமா. யாருதுன்னு தெரியல. இதெல்லாமே விலை முடிச்சு வாங்கி கட்டிட்டு இருந்தாங்க. எந்த வியாபாரின்னு தெரியல. அப்படியே காமிச்சிருவோம் சும்மா ரஃபா. நேரத்துலேயே வந்திருந்தோம்னா இந்த மாதிரி கன்றுகள் மாடுகள் பிடிச்சிருக்கலாம். பாருங்க, அதெல்லாம் ஜம்முன்னு இருக்குன்னு. இது வந்து காராங்காலம், காராங் பஸ்ஸு, காராம் பஸ்ஸு காங்கேயத்துலேயே ஜம்முன்னு இருக்கு.
வணக்கம் சொல்லுங்க. தோகமலையிலேருந்து
கிடாரி கன்று ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
கடாரி கன்று ஒன்று கொண்டாந்துருக்கோம். 32 ரூபா விலை சொல்கிறோம்.
இது என்ன விலை வருங்க?
32 ரூபா வரும்.
32 ரூபா. இது என்ன காங்கேயத்தில் சேருமா இல்லை நாட்டு மாட்டுல சேருமா?
ஆ, காங்கேயத்தில் சேர்ந்தது.
காங்கேயத்தில் சேர்ந்தது.
ஆ,
எத்தனை வயசு இருக்குங்க?
வயசு 5 வயசு ஆகுது.
5 வயசு தான் இருக்கு.
ஆ,
இல்ல பல்லு எத்தனை பல் போட்டிருக்கு?
பல் போடல,
5 வயசு ஆகுதுங்கிறீங்க. அப்புறம் பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல. ம், கண்ணு தான், கண்ணு தான்.
அப்போ ரெண்டு பல்லு தான் இருக்கு. ரெண்டு தான்.
ஆ,
சரி சரி. என்ன விலை சொல்றீங்க? என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
32 ரூபா விலை சொல்கிறோம். 27.5 கேட்குறாங்க.
27.5 கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கோம்.
சரி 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 ஓகேங்க. உங்க பேரு?
பழனிசாமி,
எங்கிருந்து வரீங்க?
தோகமலை.
மோகன்மலை.
ம்.
சரி. அப்படியே இதெல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இதெல்லாம் டீட்டெயில்ஸ் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பிள்ளை கண்ணு காமிச்சிட்டு போயிடலாம். எல்லாமே கண்ணு ஜம்முன்னு இருக்கு. அது இங்க இருக்கிற இந்த கண்ணு அட்டகாசம் இருக்கு கண்ணு. அதெல்லாம் சொல்லுவாங்க. அவர் ஓனர் வெளியே போயிருக்கிறேன்ட்டாங்க, அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். அதே மாதிரி நல்லா பொடி கண்ணு பார்க்குற நல்லா ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் இங்கே வந்தால் வாங்கலாம். இப்படிக்கா அப்படியே காமிச்சோம்னா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் சேர்ந்த செங்கலை பீஸ் மயிலை கன்றுங்க.
ஜம்முன்னு இருக்கு. ரெண்டுமே காங்கேயத்தை சேர்ந்த அருமையான காளைக்கன்றுகள். ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம் ஐயா. மாயவன். மாயவன்.
மாயவன். எங்கிருந்து வரீங்க?
நிதினத்தம் திட்டோடி பக்கம். திட்டோடி பக்கம்.
சரி சரி. இப்போ வந்து ஒரு ஜோடி வாங்கியிருக்கீங்க. இது ரெண்டுமே என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க?
ஆமாம். அவங்க 35 சொன்னாங்க, நாங்கள் 28க்கு வச்சுருக்கோம்.
28க்கு முடிச்சிருக்கீங்க. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
ஆமாம்.
ரெண்டும் சேர்ந்து 28ஆ?
ஆமாம்.
பரவாயில்லையே.
ஆ
இப்போ எப்படி நீங்க விவசாய வேலைக்கு கொண்டு வரீங்களா?
ஆமாங்க.
விவசாய வேலைக்கு அங்க ஊர்ல தோட்டங்க இருக்கா?
ஆமாம் இருக்குங்க. ஆ
மெயின் இப்போ உங்களுக்கு கொண்டு போய் பழக்கிறதுங்களா?
வச்சு பழக வேண்டியதாங்க.
இது வந்து எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க? ஒண்ணு
இது ஒன்று ஒன்று 6 மாதத்துக்கு ஒன்றா இருக்குங்க.
6 மாசம் இல்லைன்னா 7 மாசத்துக்கு இருக்கு.
ஆமாம்.
ஒரு வருஷம் கழிச்சு மூப்பு வச்சு பழக்கிறீங்களா இல்லை இப்போ பழக்கிறீங்களா?
இல்லை இல்லை, ஒரு வருஷம் கழிச்சு தாங்க பழக்கம்.
ஒரு வருஷம் கழிச்சு, ஏன்னா இல்லைன்னா கண்ணு உடஞ்சிரு, அதனாலதான் கேட்குறேன்.
ஆ ஆ கண்ணு கொஞ்சம் பெருசாக தாங்க.
இன்னும் கொஞ்சம் பெருசாகும். இதுக்கு முன்னாடி எத்தனை உருப்படி வச்சிருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து 2 வச்சுருந்தாங்க.
ரெண்டு வச்சிருந்தீங்க.
2 தான் காங்க காலத்தாதான்.
சரி சரி. இது என்னென்ன தேவைக்கோசரம் கொண்டு வரீங்க?
இது என்ன தேவைங்க, எதாவது வளர்த்தா விற்கலாம்.
வளர்த்து விற்கிற மாதிரி விவசாயம், அதாவது பழக்கிட்டு அதுக்கப்புறம் வித்துறது, நல்ல விலை வந்தோடனே வித்துற மாதிரி.
ஆமாம் ஆமாங்க, விற்றுருக்குங்க.
சம்சாரி நீங்க இப்போ.
ஆமாங்க.
சரி சரி. சரிங்க, ரொம்ப நன்றி.
சரிங்க.
நாட்டு மாடு ஒன்று கண்ணோட வச்சிருக்கிறாங்க. அண்ணா வணக்கம், யார் பேசுறது?
இதான் பேசு, கேளுங்க, அப்பதான் பேசுவான்.
இந்த சந்தையை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுமா?
என்ன டீட்டெயில்?
யார் சொல்றது சொல்லுங்கப்பா.
மணப்பாறை தாங்க. செவ்வாய்க்கிழமை தான் சந்தை கூடும்.
செவ்வாய் புதன் 2 நாள் நடக்குது.
செவ்வாய் புதன் 2 நாள். செவ்வாய்க்கிழமை 2 மணில இருந்து காலையிலே வந்துடும். 10 மணில இருந்து புதன்கிழமை 12 மணி வரைக்கும் இருக்கும்.
அது புதன்கிழமை 12 மணிக்கு நடக்குங்களா?
நடக்கும்.
என்னென்ன மாதிரி மாடுகள் வரணுங்க?
எல்லா மாடுமே வரும். காங்கயம், சிந்து, கிரு எல்லா மாடுமே வரும்.
எல்லா ரகமான மாடுகள் வரும். நீங்க எப்படி வியாபாரியா இல்ல வாங்கிட்டு வருவீங்களா?
வாங்கிட்டு வருவாங்க, வியாபாரி தாங்க.
நாங்க வியாபாரம் தாங்க வாங்கிட்டு வருவோம்.
வாங்கிட்டு வந்து விற்கிறதா இப்போ அவ்வளோதான்.
வாங்கிட்டு வந்து
எந்தெந்த மாதிரி மாடுகள் உங்ககிட்ட கிடைக்கும்?
எல்லா ரகத்துலையும் கிடைக்குங்க.
என்ன ரகம் வேணாலும் வாங்கிக்கலாம்.
எந்த ரகம் வேணாலும் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
சரி, ரைட், நன்றி.
பேரு?
தங்க.
இது வந்து இன்ஜெக்ஷன்ல போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கிராஸ் கண்ணோட இருக்குது. ரொம்ப ரொம்ப வளைச்சு வளைச்சு வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால உள்ள போய் டிஸ்டர்ப் பண்ணோம்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. அதனால அப்படியே அக்கல போனோம்னா சட்டை கண்ணு ஒன்று வச்சிருக்கிறாங்க இப்போ நாட்டு மாட்டு. தம்பி வணக்கம். எடுக்கலாம். ஏய் இரு ஒரே நிமிஷம், இந்த கண்ணுக்குட்டி மட்டும் எடுத்துக்கிறேன். என்ன நாட்டு மாடா?
அது
அட சொல்லு, ஏன்னா இது நாட்டு மாடாண்ணா? என்ன ரேட்னா வரும்?
6500 ரூபா சொல்றான்.
6500. சரி ஓகேண்ணா. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு, கலர்ஃபுல்லா.
தம்பி வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
உங்க பேரு?
ஆதி, புதுக்கோட்டை மாவட்டம்.
அது எங்கிருந்து வரீங்க? புதுக்கோட்டை மாவட்டம். இப்போ வந்து தோகமலை மாடுகள்னு சொல்லி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா,
இதெல்லாம் எத்தனை பல் போட்டிருக்கும்?
புரியல.
பல் போடல. எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க? ஒரு வயசான கண்ணு. ஒரு வயசுலயே கொம்பெல்லாம் நல்லா பெருசா ஜம்முன்னு வந்துருச்சுங்க. பல்லு பார்த்தா தான் தெரியும். சரி விடுங்க, வேண்டாம், அதை ஏன் போட்டு பல்லெல்லாம் பிடிக்கணும். சரி ஓகே. இதெல்லாம் ஒண்ணு என்ன ரேட்டுமா வருது? 7 மாடுமே சேர்ந்து என்ன ரேட் வருமா?
1 லட்ச ரூபா. 5 ரூபா கம்மி பண்ணி
95ன்னு முடிக்கலாம்.
அப்படி முடிக்கலாம்.
சரி ஓகே. இதெல்லாம் மாடு பெருவிட்டாம வருமா?
வரும் வரும்.
வரும்.
ம்,
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா
அப்படியே நம்பர் தர முடியுமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சொல்லுங்க.
79 04 93 07 78.
பேரு?
ஆதி.
சரி ஓகே.
ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.